பெண்கள் முசாஃபஹா முசாஃபஹா பண்ணலாமா அப்படின்னு கேட்டு அப்புறம் பிராக்கெட்ல ஹக் பண்ணலாமான்னு கேட்டிருக்கிறாங்க. முசாஃபஹா முசாஃபஹா வேற, ஹக் வேற, சரிங்களா? முசாஃபஹா அப்படின்னு சொன்னா கைலாங்கு செய்யறது, கை குலுக்கி கொள்றதுக்கு தான் முசாஃபஹா. முஆனக்கா என்பதான் ஹக் பண்றது, சரிங்களா? இத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இதுல ஒரே ஹுக்குமு தான். என்ன ஹுக்குமு? பெண்கள் பெண்களிடத்துல முசாஃபஹா செய்யலாமா? தினம்தோறும் சந்திக்கக்கூடிய ஒரு முஸ்லிம், முஸ்லிமான பெண், முஸ்லிமா ஒரு முஸ்லிமத்தான இன்னொரு பெண்ணை சந்திக்கிற போது சலாம் சொல்லி அவங்களுக்கு என்ன செய்யலாம்? முசாஃபா செய்வதற்கு அனுமதி உண்டு. பெண்கள் ஆண்களுக்கு முசாஃபா செய்யக்கூடாது. அந்நிய ஆண்களுக்கு உறவுகளா இருந்தால், மஹரமான உறவுகளா இருந்தால் செய்து கொள்ளலாம். முஆனக்காவை பொறுத்தவரையில் ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி அது வளமையாக்கிக் கொள்வதற்கு அனுமதி இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் தூரமாக பயணத்துக்கு சென்றவர்கள் திரும்பி வருகிற போது அல்லது நீண்ட நாள் கழித்து சந்திக்கிற போது என்ன செஞ்சிருக்கிறாங்க? ரசூலுல்லாஹி அவர்கள் முஆனக்கா செஞ்சிருக்கிறாங்க. அதெல்லாம டெய்லி சந்திக்கிறவங்களை என்ன செய்யறது? காலைல ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை முஆனக்கா செய்யறது, அது வந்து என்ன இல்லை, வழிமுறை இல்லை. அப்ப அதே போன்றுதான் பெண்களுக்கு. உங்களுக்கு உறவுகள், ரத்த பந்த உறவுகள் அல்லது நண்பர்கள், பெண்களுக்கு பெண்கள் பெண்களுடைய நண்பர்கள், அவங்க என்ன செய்யலாம்? சொல்லும் போதெல்லாம் தெளிவா சொல்லிடணும். இல்லைன்னா அவரு தான் ஃபத்வா கொடுத்துட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு ஃபித்னா உண்டாக்கிடக்கூடாது. பெண்கள் பெண்களை என்ன செய்யறது? முஆனக்கா செய்யும் போது என்ன செய்யலாம்? அவங்க இதே அடிப்படையில நீண்ட நாள் கழிச்சு சந்திக்கக்கூடிய ஒரு உறவு, ரொம்ப நாள் பிரிஞ்சு இருக்கிறாங்க, அப்படி உள்ளவங்க அந்த நோக்கத்துல முஆனக்கா செய்யறதுக்கு கூடுமானது, சரிங்களா?
பெருநாள் தொழுகைக்கு அப்புறம் இது அது
சொல்லலாம். நல்ல கேள்வி.
பண்றாங்க.
பெருநாள் தொழுது முடித்து விட்டு ஒரு முஆனக்கா இருக்கு நமக்கு மத்தியில, மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்காக, தவறு இல்லை. ஆனால் அது வந்து சுன்னா இல்ல. அப்படி ஒரு சுன்னத்து நமக்கு மார்க்கத்தில் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாருமே என்ன செய்றோம்? டெய்லி சந்தித்துக் கொள்ளக்கூடியவங்க தான். அதான் அன்னைக்கு மட்டும் என்னது தனியான ஒரு மஹப்பத்து உண்டாகிறதான்னு கேட்டா கிடையாது. அன்னைக்கு யாராவது ஒருத்தர் என்ன செய்யறோம், நம்ம புதுமையா சந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னா அப்ப அவங்கள மானக்கா செய்யறதுல தவறு இல்லை. ஏன்னா இதுக்கு வந்து உறவுகள், தூரமா இருக்கக்கூடிய நண்பர்கள் புதிதா வந்துருவாங்க, ஊருக்கு வந்திருப்பாங்கன்ற அடிப்படையில அவங்கள்ட்ட நம்ம மானக்கா பண்ணா தப்பு கிடையாது. டெய்லி காலையில நைட்டு நம்ம டெய்லி சந்திச்சுதான் இருக்கிறோம், சரியா? அசரப் பாய்க்கு அவரு மானக்கா பண்றாரு, மன்சூர் பாய்க்கு பண்றாரு அப்படின்னா என்னது இது வேடிக்கை. இதுக்கு வந்து இல்லை, இது ஒரு சுண்ணாவா வந்து ஈதுடைய நாள்ல செய்ய வேண்டும் என்று எந்த விதமான அடிப்படையும் இல்லை, சரிங்களா?